தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 1 உபதேசம் பாடல் 132. பெற்றார் உலகில் பிரியா பெருநெறி, பெற்றார் உலகில் பிறவா பெரும்பயன், பெற்றார் அம்மன்றில் பிரியா பெரும் பேறு, பெற்றார் உலகுடன் பேசா பெருமையே. விளக்கம்: சிவசக்தியின் திருநடனத்தை தம்முள்ளே கண்ட சிவயோகியர் இந்த உலகத்தில் இருந்து என்றும் பிரிந்து விடாத பெரும் வழியையும் இந்த உலகத்தில் மீண்டும் பிறக்காத பெரும் பயனையும் தில்லை பொன்னம்பலத்தில் தாம் தரிசித்த சிவசக்தியர் தம்மை என்றும் பிரியாமல் அவர்களுடனே பேரானந்தத்தில் என்றும் நிலைத்து இருக்கும் பெரும் பேரும், அப்படி பேரானந்தத்தில் நிலைத்திருக்கும் நிலையில் உலகோடு எந்த செயலும் கொள்ளாமல் தனித்து தமக்குள்ளே தியானித்து இருக்கும் பெருமைகள் அனைத்தையும் பெற்றார்கள். திருச்சிற்றம்பலம்.